நமோ நாராயணா நாராயணா நாராயணா. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் பாடுங்களே.
எங்கள் பரந்தாமன்
கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன்
போற்றி புகழ் பாடும் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு குழியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு குழியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அவன் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்,
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றான்.
ஸ்ரீரங்கத்தில்
புல்லாங்குழல் கொடுத்த
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
ஜாதி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம்
நாம் படிப்பதற்கு கொடுத்த
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நமோ நாராயணா நாராயணா. பக்தி எங்கே உதயமோ அங்கே சாந்தம் உதயம். சாந்தம் எங்கே உதயமோ அங்கே கிருபை உதயம். கிருபை எங்கே உதயமோ அங்கே ஞான உதயம். ஞான உதயம் பெற்றவரே கடவுளாகின்றார். அப்படிக்கே ஆதியாய் அனாதியாய் அருமறை பொருளாய் சீயம்பதியாய் அபிப்பே நேயராய் ஆதிக்கு முதல்வாய் எள்ளுக்குள் என்ன போன்றும் கண்ணிற்குள் மணி போன்றும் எங்கும் நிறைந்திருக்கும் ஆண்டவன் எவனோ அவன் எல்லோரையும் காப்பாற்றுனாக. அடியின் வருகை நான் பார்ப்போது யார்? என்னை பார்த்தால் வா என்றாலும் கலகம், போய் என்றாலும் கலகம். அறியாதவர்கள் தெரியாது சொல்வார்கள், நாரத மகர்ஷி என்றே சொல்வார்கள். ஆனால் என்னை பற்றி இந்த கூட்டத்தில் என்னவெல்லாம் சொல்வார் தெரியுமா? ஐயோ படுபாவி துரோகி நாசக்காரன் மோசக்காரன், இந்த நாடத்திலே முதல்ல வந்துட்டான், இவன் வந்தால் சும்மா இருக்க மாட்டான், யார் யார் குடும்பத்தை கலைக்க போறானோ, ஒன்றாருக்குள் நண்பர்கள் வேறு வேறு பிரிக்க போறோம் என்று என்னை பற்றி தெரியாதவர்கள் அறியாதவர்கள் இப்படி எல்லாம் பேசுவார்கள். எனக்கு என்ன தொழில்? கலகம் செய்வதே தொழில். இந்த கலகம் எனக்கு எப்படி கிடைத்தது? எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றான், அவன் பெயர் தக்கன். அடே நாரதா, நீ ஓர் நாளைக்கு ஓர் கலகம் செய்வதில்லை என்றால் உன் தலை 1000 சுக்கலாக பொருள். தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையை காத்துக் கொண்டிருக்கிறது. கைலாயம் சென்றேன், கலகமில்லை. வைகுந்தம் சென்றேன், அங்கும் கலகம் கிடைக்கவில்லை. என தந்தையை பார்ப்பத சத்தியலோகம் சென்றேன். நாராயணா, நான் கலகம் செய்வதில்லை என்றால் என் உயிரே போயிடும். இருப்பினும் தாரக மந்திரம், தவத்துக்கு சுந்திரம், நேரமில்லா மந்திரம், நிலையான மந்திரம், ஆதிவரம் ஜோதியாய் ஆண்டவை இரண்டமாய் இது அனாதியாக நின்ற நாமம், அடிமுடி தெய்வாகி எனிவர் அன்பு குவித்திருந்த நாமம், வீதி வழியாகவே மணிபூரகன் தன்னில் நின்று விளையாடு நாமம், இது மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்க கொடுக்கும் நாமம் நாராயணா ஹரி கோவிந்தா என்று நாடி வரும் திருநாமமே இந்த திருநீரிட்டார். யாரப்பா கெட்டிருக்கின்றார்கள்? ஒரு மனிதன் உயிர் போகும் தருவாய் கூட என்ன சொல்ல தெரியுமா? நாராயணா நாராயண என்று சொன்னால் அவனை பிடிக்க வரும் யமனே 8 அடி நெருங்குவான். அப்படி போது தாரக மந்திரத்தை உபதேசித்தால் இந்த தரணியை களம் கிடைக்காமல் போய்விடும். பார்க்கலாம். கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபால கண்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா.
கோபால கண்ணா கோபியர் கொல்லும் ரமணா.
மகாபாரதத்தின் கண்ணா மாய கலையின் மன்னா,
மகாபாரதத்து கண்ணா மாயக்கலையில் மன்னா.
மகாபாரதத்தின் கண்ணா மாய கலையின் மன்னா, மாதவா கார்மேகவண்ணா மதுசூதனா கோபியர் கொஞ்சம் ரமணா.
மதுசூதனா கோபியர் கொல்லும் ரமணா.
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்,
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்.
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், தந்தவன் நீயே வைகுந்தா ஸ்ரீ வைகுந்தா கோபியர் கொஞ்சம் ரமணா
ஸ்ரீ வைகுந்தா கோபியர் கொல்லும் ரமணா
ரமணா.
ரமணா.
ஹரிஓம் நமோ நாராயண நம. ஹரிஓம் நமோ நாராயண நம கேசவாய நமக. ஹரிஓம் நமோ நாராயணா நம கேசவாய நமக. ஆஹா, கலகம் இல்லையே என்று கஷ்டப்பட்டு கொண்டேன். அருமையான கலகம் கிடைத்து விட்டது. இதுவரைத்தில் இந்த நாரதன் தேவர்களிடத்திலும் அசுரனிடத்திலும் முனிக்கூட்டத்திலும் கலகம் செய்தான் உயிர் வாழ்ந்து வந்த இந்த நாரதன் இப்போது வித்தியாசமாக இருக்க வேண்டும். என்னுடைய கலகம் தேவரத்திலே கிடையாது. அது எங்கே தெரியுமா? அதோ பார் பூவுலகம். அந்த பூவுலகத்திலே நாட்டின் பேர் சந்திராபுரி. அந்த சந்திராபுரி தான் நான் செய்யக்கூடிய கலகம் இப்போது வெற்றியாக முடியும். நான் கலகம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஆரம்பம் வேண்டும், ஒரு முடிவு வேண்டும். இந்த உலகத்திலே மூன்று தீ இருக்கிறது: பத்தினி தீ, பங்காளி தீ, பசித்தீ. ஆனால் அதை போன்று இரண்டு கை இருக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் தகுந்த நேரத்தே தகுந்த வகையிலே ஒரு ஆடவனானவன் ஒரு பெண்ணின் கழுத்திலே தாலி கட்டுவான். அது தாலி கயிறு. விதி என்ற இரண்டு எடுத்து வந்தவுடனே கூத்துவன் என சுற்று யமதர்மன் உயிரை பிடிக்க வருகின்றான். அவன் கையிருப்பது பாச கயிறு. நான் இதை எப்படி இருக்கிறேன் என்றால், பெண்கள் அணிகின்றாரே தாலி கயிற்கு பெருமை இருக்கிறதா? இல்லை, யமதர்மன் கையிருப்பது பாச கயிறு. இந்த பாச கயிற்கு பெருமை இருக்கிறதா என்பதுதான் இன்று எடுக்கக்கூடிய இந்த நாடகத்தின் ஆரம்பம் முடிவும். இருந்தாலும் இப்போது சந்தாபம் செல்கின்றேன், வருகின்றேன். நமோ நாராயணா. நாராயணா.